Welcome back to YouTube channel. Madurai மக்களே, ரோட்டுகளில் சாப்பிட்ற சுகமே வேறங்க. சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு மேலே ரோட்டு பக்கம் போக வர வந்தீங்கன்னா நீட்டாக அப்படியே வெங்காயத்தை பிச்சு போட்டு தக்காளியை போட்டு பிசைஞ்சு அடித்து ஒரு செட்டு இறக்கணும்னு வச்சுக்கோங்க. சால்னா ஊற்றி அப்படி இருக்கும். அண்ணே செட்டு தான் போடுறாப்புல. வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை அப்படியே எண்ணெயை ஊற்றுறாரு, அப்படியே போட்டுட்டு இருக்காப்புல. வாங்க செட்டுக்கு தான் முதல் போக போகிறோம். வாங்க, என்ன பண்ணுறாங்கன்னா முட்டை முட்டை போட்டனாலே முட்டை இருக்கும்ல, அந்த முட்டையை தான் உடச்சு ஊத்துறாப்புல. ரெண்டு முட்டை போடுறாப்புல ஒரு செட்டுக்கு ரெண்டு முட்டை. நல்லா நறுக்குன்னு அப்படியே மசால் பொடி லாஸ்ட்லாம் தூவி விட்டு இறக்கணும்னா அப்படி இருக்குங்க. மதுரையை பொறுத்தவரையும் சாப்பாடுக்கு பஞ்சமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க, அப்படி இருக்குங்க டேஸ்ட்டுமே. அடுத்து எல்லாம் கிரேவி ஊற்றுறாங்க. அப்போ தான் நெக்ஸ்ட்டு பரோட்டா பிச்சு போடுறாங்க. நம்ம வந்து சொல்லிடுவோம், பாருங்க எப்படா செட்டு ரெடி ஆகும், இதுதான் மாசு இந்த இடத்துல. சால்னா ஊற்றி அடித்து அந்த டேஸ்ட்டுக்கே வேற லெவலாக இருக்குங்க, அப்படி இருக்கும். அதில் சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, நிறையா வெரைட்டிஸ் இருக்கு. நம்ம கடையில் வந்து எப்போவுமே ஃபேமஸே தோசை, முட்டை தோசை தான். தட்டி தூக்கலாம். நம்ம வாரத்துக்குள்ளேயே ஒரு செட்டு ப்ரிப்பேர் ஆகி தரமாக இருக்கு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சூப்பராக இருக்குங்க. நல்லா மசால் பொடி எதுனா தூ சூப்பராக வச்சுருக்காப்புல. வேற லெவலில் இருக்குங்க. பரோட்டா யாருங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. பரோட்டானாலே எல்லாருக்கும் பிடிக்குங்க. மதுரைனாலே பரோட்டா, நாளைக்கு மதுரைக்கு வரட்டா அந்த மாதிரி இருக்குங்க. பரோட்டாவே சூப்பராக இருக்குங்க. சப்பாத்தியும் கேட்டு வந்தாலுமே எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம கடையில் தரமாக சாப்பிட்லாம். Krishnapuram colony main road, Indian bank வாசலில் ஆனந்தாம்பட்டி சந்துக்குள்ள தான் இருக்குது. மறந்துடாம வந்தீங்கன்னா அந்த கடையை சாப்பிட்டு பாருங்க. மதுரை பக்கம் வந்தீங்கன்னா அங்கே சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. மண்ணம்மா சாப்பிட ஆஃப் ஆயிலு, இங்கிட்டு முட்டை பொரியல், இந்த சைடு பார்த்தீங்கன்னா வலியல், முட்டை தோசை, சப்பாத்தி, அருமையான செட்டு. எல்லாரும் வாங்க, சேர்ந்து சாப்பிடலாம், தரமாக இருக்கும். மதுரையில் பிளேஸ் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா நம்ம கடையில் தோசையும் ஃபேமஸ் தான். ஊத்தாப்பம், சாதா தோசை, முட்டை தோசை, பொடி தோசை, ஆனியன் தோசை, எல்லா தோசையும் ஃபேமஸ் தான்.
ஒரே கல்லில் முட்டை தோசை, poriyal, ஆஃப் ஆயில் பார்க்க போகிறோம். அவங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரே கல்.
மக்களே, ரோட்டு கடை தான், ஆனால் காசு குறைவு. என்ன தான் நம்ம பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் உட்காந்து சாப்பிட்டாலும் ரோட்டு கடையில் உட்காந்து சாப்பிட்ற டேஸ்ட்டே சுகங்க. அந்த ஆஃப் ஆயில் லாஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணுறதே ஆஃப் ஆயில் தாங்க. முட்டை பொரியல் என்ன, கலக்கி என்ன, ஆம்லேட் என்ன, பரோட்டா என்ன, சட்னி சாம்பார் அவைகள் டேஸ்ட்டு டேஸ்ட்டுங்க.